Welcome to Exam Point.
Tamil Nadu geography, Tamil Nadu development administration இந்த தலைப்புகளெல்லாம் முக்கியமான ஒரு அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. இந்தியாவின் நீளமான கடற்கரை கொண்ட மாநிலங்களில் முதலிடத்தில் gujarat, ரெண்டாம் இடத்துல தமிழ்நாடு இருக்குது. இதுக்கு முன்னதாக ரெண்டாம் இடத்துல ஆந்திர பிரதேசம் இருந்துச்சு. ஆந்திர பிரதேசத்தை பின்னுக்கு தள்ளி நீண்ட கடற்கரை கொண்ட ரெண்டாவது மாநிலமாக தமிழ்நாடு தேர்வாகியுள்ளது.
இந்தியாவில் நீளமான கடற்கரை கொண்ட முதல் மாநிலம் gujarat. பழைய டேட்டா படி ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு புள்ளி எழுபது கிலோமீட்டர், புதிய டேட்டா படி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது புள்ளி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
இரண்டாவது நீளமான கடலோர எல்லையை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பதினாலு கடலோர மாவட்டங்கள் உள்ளன. பழைய அளவுப்படி தொள்ளாயிரத்தி ஏழு கிலோமீட்டர், திருத்தப்பட்ட கடலோர அளவுப்படி ஆயிரத்தி அறுபத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர். நீளமான கடற்கரையை கொண்ட மூன்றாவது மாநிலம் ஆந்திர பிரதேசம், நான்காவது மாநிலம் மகாராஷ்டிரா. அப்போ இப்படி ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம், இந்தியாவில் நீளமான கடலோரத்தை கொண்ட மாநிலங்களை பட் வரிசைப்படுத்துங்கன்னு ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக இது நமக்கு ஆன்சராக இருக்கும். இந்தியாவின் மொத்த கடலோர நீளம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டரிலிருந்து மொத்தமாக பதினோராயிரத்தி தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு ஒன்று கிலோமீட்டராக அதிகரித்திருக்கிறது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது மெயின்லேண்ட் சொல்லக்கூடிய முதன்மை நிலப்பரப்பு. அப்போ மெயின்லேண்டாக என்னென்னு கேட்டோம்னா, நாட்டின் தலைநகரை நில எல்லை வழியாக இணைக்கக்கூடிய அந்த பரப்பு தான் முதன்மை நிலப்பரப்பு, மெயின்லேண்ட்னு சொல்லுவோம். முதன்மை நிலப்பரப்பில் கடலோர எல்லை அளவு ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபது புள்ளி அஞ்சு ஒன்று கிலோமீட்டர். இது இல்லாமல் தீவுகளை சேர்க்குறோம். அப்போ தீவு பகுதிகளில் மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி முப்பது கிலோமீட்டர். இது ரெண்டும் சேர்க்கும்போது பதினோராயிரத்தி தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு ஒன்று கிலோமீட்டர் இந்தியாவின் மொத்த கடலோர எல்லையாக இருக்குது. அப்போ இந்த அப்டேட்டட் ஃபேக்ட்டுக்கு யார் ரிலீஸ் பண்ணணும்னு கேட்டோம்னா, National Hydrographic Office and Survey of India, இந்த ரெண்டு அமைப்பு சேர்ந்து தான் இந்திய கடலோர எல்லையை அள அளந்து அறிவிச்சிருக்கிறாங்க.